Tamil trade thousand நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி ஆக்சுவலாக என்னென்னா ஒரு சின்ன மிஸ்டேக் ஆகிட்டு இன்றைக்கி நாங்கள் வீடியோ போட்டதில், அதாவது கடைசியாக நாங்கள் ஒரு கமாண்டு கொடுத்துருந்தோம். அதாவது twenty five thousand two hundred P E fifty எயிட்டுக்கு. அதாவது இன்றைக்கி கொஞ்சம் நெட்வொர்க் ப்ராப்ளங்கிறதுனால மேடம்க்கு அந்த மெசேஜ் ரீச் ஆகலை, அதனால் அதை சொல்லாமல் விட்டாங்க. ஆக்சுவலாக twenty five thousand two hundred P E வந்து நான் ஃபிஃப்டி எயிட்டில் வாங்க சொல்லியிருந்தேன். அதோடைய ஹை வந்து பார்த்திங்கன்னா twenty five thousand two hundred P E. அதாவது லாஸ்ட்டில் ஒரு அது என்ன சொல்கிறது, ஒரு ரெண்டு மணிக்கு வந்து திடீர்னு மார்க்கெட் வந்து ஒரு four hundred points, four hundred கிடையாது, ஃபோர் ஹண்ட்ரட் ஃபிஃப்டி பாயிண்ட்ஸு திடீர்னு இன்க்ரீஸ் ஆகிட்டு. அது ஏன் என்னங்கிறது தெரில ஆக்சுவலாக.
Eighty seven two eighty
அதாவது twenty five thousand two hundred P E வந்து டூ எயிட்டி செவனில் இருந்தது. நான் ஏற்கனவே எங்கள் எங்கள் பெய்டு பெய்டு கிளையன்ஸுக்கு நான் மெசேஜ் கொடுத்துருந்தேன். பிஇசிஇ ரெண்டு ப்ரீமியமுமே வந்து ஹையில் இருக்குது, குறையவே இல்லை, அப்போ ஏதோ சம்திங் நடக்க போகுது அப்படின்னு. பட் ரெண்டு மணி வரை ஒன்றும் நடக்கலைன்னு ஒன்று அப்போந்தான் நான் ஒரு பிஇ கொடுத்துருந்தேன். ஏன் கொடுத்தேன் அப்படின்னா அது டூ எயிட்டி செவன் ஹை, அவன் ஃபிஃப்டி எயிட் வந்திருந்தான் twenty five thousand two hundred P E. அப்போ இவ்வளோ இறங்கி வந்திருக்கு ஃபிஃப்டி எயிட்டு தானே, நம்ம கிட்டத்தட்ட முந்நூறு பாயிண்ட் மேலே ஏறிட்ட மார்க்கெட்டு அப்படி, அதுவும் லைஃப் டைம் ஹையும் பிரேக் பண்ணிட்டு அப்படி சொல்லி தான் கொடுத்தான். அவன் அதுக்கப்புறமும் நூற்றம்பது பாயிண்ட் மேலே ஏறிட்டாங்க இன்றைக்கி. அது என்னன்னு தெரியல. அதுக்கப்புறமும் கரெக்டாக நூறு point exact twenty five thousand three thirty three all time high அந்த இடம் வந்ததுக்கப்புறம் தான் கொடுத்தேன். அது மறுபடியும் நூறு பாயிண்ட் ஏறி twenty five thousand four thirty three high. அதுக்கப்புறம் இனிமேல் எங்கே இறங்க போகுது? அப்புறம் மார்க்கெட் முடியும் போது கடைசியில் ஒரு பத்து பாயிண்ட்டுக்கு ஒரு ஒரு பத்து நிமிஷத்தில் வந்து ஒரு நூறு பாயிண்ட் இறங்கிச்சு. ஆனாலும் அது பிரயோஜனம் கிடையாது. நூறு பாயிண்ட் இல்லை, சாரி, ஐம்பது பாயிண்ட் இறங்கிச்சு. அதில் ஒன்றும் பெரிய பிரயோஜனம் கிடையாது. ஆனால் ஆக்சுவலாக ரியலாக இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீன்லேயே உங்களுக்கு தெரியும் twenty five thousand three hundred and ஃபோர்டீன்னு சொல்லி காமிக்குது நம்மளுடைய டவுன் ஆனது. ஆனால் ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா twenty five thousand three hundred and eighty எயிட்டில் தான் மார்க்கெட் க்ளோஸ் ஆனதாக காமிக்குது. ரெண்டுக்குமே வித்தியாசம் இருக்குது, என்னெல்லாமோ பண்ணுறாங்க. அதனால் அந்த இதில் நம்ம எடுத்தவங்களுக்கு கண்டிப்பாக இன்றைக்கி எடுத்த கெயின் ஃபுல்லாக இன்றைக்கி லாஸ் ஆகிருக்கும். அதனால தான் சொல்ல வரேன். ஏன்னா இன்றைக்கி சம்மரி நாங்கள் காமிச்சிருந்தோம். அதில் ஆக்சுவலாக ஆறு கால் கொடுத்துருந்தோம், அதுலேயே அவங்க அஞ்சு தான் காமிச்சிருந்தாங்க மேடம் வந்து அந்த இதில். அதில் பார்த்தீங்கன்னா கூட நமக்கு இன்றைக்கி ஆறு கால்லேயே நமக்கு ஆறாயிரம் ஏழாயிரம் ரூபாய் நமக்கு ப்ராஃபிட் வந்துருந்தது தான் ஆக்சுவலாக. ஆனால் இந்த ஒரு காலில் அது எல்லாமே எராஸ் ஆகிட்டு கடைசியில் நம்ம கொடுத்த அந்த பிஇயில் அது அது நம்ம எதிர்பார்க்கவே முடியாது. அதை நம்ம சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை.
ஐயாயிரத்தி எண்ணூறுவாங்க.
ஐயாயிரத்தி எண்ணூறுரூவா, அதாவது ஐம்பத்தெட்டில் வாங்கியிருந்தோம்னா நான் ஜீரோக்கு வந்துருச்சு பார்த்தீங்களா.
ஜீரோ
அப்போ நமக்கு வந்து நாலு நாலு எட்டு லாட்டு அப்படி பார்த்தா கூட
நாலு ஃபிஃப்டி எயிட் தானே சொன்னீங்க?
ஆமாம், ஃபிஃப்டி எயிட்டில் வாங்க சொன்னால் அதில் அதுக்கு ஆவரேஜே நம்ம கொடுக்கல, ஒன்லி ஒரே ஃபிஃப்டி எயிட் தான் கொடுத்தோம்.
ஒரு வாட்டி தான். ஐயாயிரத்தி எண்ணூறுபா.
அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐயாயிரத்தி எண்ணூறுரூவா லாஸ் ஆகிருக்கும். அப்போ இன்றைக்கி வந்த ப்ராஃபிட் எல்லாமே அதில் போயிருக்கும். ஆனால் யாருமே ஒன்றுமே எடுக்காமல் கடைசியாக அதை மட்டும் எடுத்தவங்களுக்கு இன்றைக்கி லாஸாக தான் இருக்கும். ஏன்னா மார்னிங்கில் ஃபுல்லாக மார்க்கெட்டு ஒரு ஐம்பது பாயிண்ட் தான் மேலே கீழே போய்கிட்டு இருந்தால் நம்ம நல்லா ப்ராஃபிட் எடுத்தோம் இன்றைக்கி நிஃப்டியில். கடைசியில் அதுவும் முந்நூறு பாயிண்ட் மார்க்கெட்டு ஏறினதுக்கப்புறம் தான் நான் கொடுத்தேன் பிஇ, அதையும் தாண்டி போய் அது ஜீரோக்கு போயிடுச்சுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சில சமயங்களில் மார்க்கெட் அப்படி தான் இருக்கும். சில சமயம்னு இல்லை, இன்றைக்கி வந்து எந்த வரலாறு காணாத ஒரு வித்தியாசம். அதாவது மார்க்கெட் கீழே விழுந்தா சொல்லலாம் ஓகே டவுனு செல்லிங்னு சொல்லலாம். ஆனால் மேலே ஏறி ஆல் டைம் ஹையாக அதுவும் எக்ஸ்பைரி டேயில் பண்ணுறது வந்து எதுக்கு தான் இவங்க பண்ணாங்கன்னே தெரியலை. க்ரூடை பார்த்தீங்கன்னா தெரியும், கிட்டத்தட்ட த்ரீ இயர்ஸ் லோவில் நமக்கு க்ரூடு இன்னும் உட்காந்துட்டு இருக்கு.
படுத்துட்டான்.
எந்திக்கவே மாட்டேங்குது. நான் கால் நீட்டி படுத்துட்டான், அது என்னன்னே தெரியல, செத்தே போயிட்டான்னு நினைக்கிறேன். <laughs> ரொம்ப நாளாச்சு வரவே இல்லை. அதெல்லாம் என்னன்னே தெரில. மார்க்கெட்டை வந்து பயங்கர மேனிப்புலேஷன் நடக்குது. அதெல்லாம் தாண்டி தான் நம்ம எடுக்க வேண்டியதாக இருக்குது. ஆனால் முடிஞ்ச அளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு இல்லை, நான் நைன்ட்டி நைன் பர்சன்ட் நான் ரொம்ப கவனமாக தான் மார்க்கெட்டில் நமக்கு கால்ஸ் நான் கொடுக்குறேன். அப்படி இருந்தும் இந்த மாதிரி அன்எக்ஸ்பெக்டடாக போகும்போது யாராலையும் எதுவும் பண்ண முடியாது. ஓகே, அதை உங்களுக்கு தெளிவுபடுத்தணுங்கிறதுக்காக தான் இதை நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். Okay friends, thank you.